முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
என் பொண்டாட்டியும் என்னைய விட்டுட்டு போயிட்டா, எங்க அம்மாவும் என்னைய விட்டுட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி நான் நடு முத்தத்துல படுத்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்கனே. வேலைக்கு என்னால போக முடியல, மனசு வலிக்குது. இப்படி சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி என் வீட்டுக்குள்ள கிடக்கனே. என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. எங்கே செல்லும் என் பாதை யாரோ யாரோ அறிவார்.
எம்மா என்னம்மா வீட்டுக்குள்ள எதுவும் பூனை கீனை வளர்க்கறியா? கத்திக்கிட்டே கிடக்கு. அடியா, நான் எந்த பூனையடி வளர்க்கறேன்? அங்க பாரு, உன் நொண்ணே சோபால படுத்துக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்க. என்னம்மா அண்ணன் சோபால படுத்துக்கிட்டு மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டே இருக்கான், என்ன ஆச்சு? ஏல ரமேஷே, ரமேஷே.
எம்மா வந்துட்டியாம்மா, வந்துட்டியா?
அண்ணே என்னண்ணே ஆச்சு? ஏன் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இப்படி மூசு மூசுன்னு அழுதுகிட்டே இருக்க, என்னண்ணே ஆச்சு சொல்லுனே.
நான் என்னத்த சொல்ல, எதை சொல்ல?
அட நிறுத்துடா படுவா, பொம்பளை மாதிரி மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்க, என்னடா விஷயம் சொல்லுடா.
எம்மா நீனு என்னைய விட்டுட்டு போயிட்டா, என் பொண்டாட்டி என்னைய விட்டுட்டு போயிட்டாமா. சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
அண்ணே நிறுத்துனே. ம் இப்ப அழுதுகிட்டு கிடக்க. உன் பொண்டாட்டி எங்க அம்மாவை அடிச்சு துரத்தி விட்டாலே என்ன ஏதுன்னு வந்து பாத்தியா? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம எவ்வளவு கஷ்டப்படுறான்னு தெரியுமா அண்ணே உனக்கு?
அம்மா என்னம்மா செய்து உனக்கு?
அடே படுவாவி படுவாவி, உன் பொண்டாட்டி என்னை அடிக்கையில நின்று வேடிக்கை தான்டா பார்த்த எருமை மாடு மாதிரி. வந்து தடுப்பியா? என்னை புரட்டி எடுத்து விட்டாடா உன் பொண்டாட்டி. எந்திரிச்சு நிக்க முடியல, கையெல்லாம் ஒரே வலிடா. எமையம்மா எமையம்மா. அண்ணே உனக்கு அம்மா மேல பாசமே இல்லனே. அம்மா தப்புச்சே பொழைச்சேன்னு என் வீட்டுக்கு ஓடி வந்தாங்களே, போன் போட்டு எங்க ஏதுன்னு வந்து கேட்டியா?
தங்கச்சி அது வந்து அது அம்மா உன் வீட்டுக்கு தான் வருவாங்கன்னு எனக்கு தெரியும் தங்கச்சி.
அட நிறுத்துனே, மனசாட்சி இல்லாம ஏன் இப்படி எல்லாம் இருக்க? மனசாட்சியில உனக்கு செத்தே போச்சா? அம்மாவை உன் பொண்டாட்டி அந்த அடி அடிச்சிருக்கா, அம்மா தப்புச்சேன் பொழைச்சேன்னு என் வீட்டுக்கு ஓடி வந்திருக்காங்க, நீ ஒரு போன் போட்டு கேட்டியா என்ன?
தங்கச்சி நான் யாருக்குன்னு சப்போர்ட் பண்ண முடியும்? அம்மாவுக்குன்னு சப்போர்ட் பண்ண முடியுமா? பொண்டாட்டிக்குன்னு சப்போர்ட் பண்ண முடியுமா? அம்மா இங்கிட்டு ஓடிட்டாங்க, என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு ஓடிட்டா. நான் மட்டும் தனியா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கேன் தங்கச்சி.
நீ இந்த பேக்கா இருந்தா இந்த மாதிரி தான் எல்லாரும் விட்டுட்டு ஓடுவாங்க. கொஞ்சம் தெளிவா இருக்கணும். பாவம் அம்மா என் வீட்டுக்கு வர முடியாம வந்தாங்க. நொண்டி நொண்டி வந்தாங்க தெரியுமா? உன் பொண்டாட்டி அந்த அளவுக்கு அடிச்சிருக்கா. உன் பொண்டாட்டிக்கு இந்த அளவுக்கு தைரியம் யார் கொடுத்தது? எங்க அம்மா மேல கை வைக்க அவளுக்கு அதிகாரத்தை யார் கொடுத்தது சொல்லு?
தங்கச்சி, ரெண்டு பேர் மேலயும் தப்பு இருக்கு தங்கச்சி. நானும் சண்டை விளக்கு வெள்ளம் தான் பார்த்தேன், முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னையும் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அண்ணே, இப்படி பேசுறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லையா அண்ணே? அம்மாவை போட்டு உன் பொண்டாட்டி இந்த அடி அடிச்சிருக்கா, என்னமோ பாத்துக்கிட்டு நின்றுருக்க. எனக்கு வார கோபத்துக்கு உன் பொண்டாட்டி எங்க அண்ணே? எங்க?
அது வந்து அது அன்னைக்கு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாமா.
அடியா மீனா, விடுடி. ஏன்டி இவனை போட்டு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்க? வீட்டுக்கு வந்தவ சரியில்லை, இவன் என்ன செய்வான்? விடு விடு. வீட்டுக்கு வந்தவ சரியில்லைல, இன்னும் ஒரு மாசம் இருந்துட்டு வான்னு சொன்னா அதுக்குள்ள ஏன் பறந்து பறந்து ஓடியாரே? பாருடி மீனா, உன் அண்ணன் வேலை வெட்டிக்கு போகாம கூட அழுதுகிட்டு கிடக்க. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சதே போகலாம்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்தேன். இதுக்கு தான் இந்த பொண்ணு வேணா வேணாம்னு தலவாட அடிச்சுக்கிட்டேன். எங்க கேட்டீங்களா? அழகுல மயங்கி அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, இப்ப உங்களுக்கே ஆப்பு வைக்கிறா. என் புருஷ சொந்தக்கார வழியில எவ்வளவு பொண்ணுங்க அழகழகா இருந்துச்சு. அந்த வழியில போய் பொண்ணை பார்க்கலாம்னு தலைவாட அடிச்சுக்கிட்டேன். நிறைய சொத்து பத்து போட்டிருப்பாங்க, நகை நகட்டு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வேணாம்னு இந்த சுடிதார்க்காக வேணும்னு அண்ணன் போய் முடிச்சாக. இந்த நிலையில வந்து நிக்கிது. கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து அக்கா போறத்தன கூட்டுற, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா அண்ணே? வயசான அம்மா வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் பார்க்கணும். உன் பொண்டாட்டி மகாராணி மாதிரி தூங்கி தூங்கி சாப்பிடணும்.
மீனா, அவளுக்கு சமையல் சரியா வராதுமா. அம்மா சமையல் தான் சூப்பரா இருக்கும், அதையும் சமைக்க சொல்றா.
அண்ணே, நீ சரியில்லைண்ணே, நீ சரியில்லை. அம்மாவை சமைக்க விட்டுட்டு உன் பொண்டாட்டி சொகுசா இருக்க வைக்கலான்னு பாக்குறியா? இந்த மாதிரி பொம்பளை நம்ம குடும்பத்துக்கு ஆகவே ஆகாதுன்னே. இவ்வளவு தலை முழுகிட்டு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு சந்தோஷமா இருக்க பாரு. என் புருஷன் சொல்லி நல்ல பொண்ணை பார்க்க சொல்லவானே.
ஆ தங்கச்சி, என்ன என் தலையில இடிய போட்டுக்கிட்டு இருக்க?
ஆமாண்ணே, அம்மாவையும் மதிக்கிறதில்ல, உன்னையும் மதிக்கிறதில்ல, வீட்டு வேலையும் செய்யறதில்ல. இப்படி ஊரை சுத்திக்கிட்டே திரிய வேண்டியது. ரெண்டு நாள் இங்க இருக்க வேண்டியது, மூணாம் நாள் ஆத்தா வீட்டுக்கு ஓடிட வேண்டியது. அப்புறம் எதுக்கு அவங்க உன் மருமகன் இங்க இருக்காங்க? அவங்க வீட்லயே இருக்கட்டும். உனக்கு வேற கல்யாணம் பண்ண போறேனே அம்பிட்டுட்டேன்.
அம்மா என்னம்மா தங்கச்சி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமாண்டா ரமேஷ், உன் தங்கச்சி சொல்றதும் சரியாத்தே இருக்கு. உன் பொண்டாட்டி என்னைய மதிக்கவே மாட்றா, வேலை வேலையா சொல்லி கொல்லுறா. பேசாம அவளை வெட்டி விட்டுட்டு உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன்டா ரமேஷ், ஒத்துக்கடா.
அம்மா, எனக்கு இந்த ஜென்மத்துல பொண்டாட்டினா ராதிகா தாமா. எனக்கு ராதிகாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா கிழிக்கும், நீ பாசம் வச்சிருக்கனே அது மேல. ஆனா அந்த ராதிகா உன் மேல பாசம் வச்சிருக்காளா? ஒரு மனுஷனை கூட மதிக்க மாட்றா. வீட்டு வேலை அம்பிட்டு வாங்குற உன்கிட்ட.
தங்கச்சி வந்ததும் வராததும் ஏன் தங்கச்சி இவ்வளவு கோவமா இருக்க? கொஞ்சம் அமைதியா இரு தங்கச்சி. ஃபர்ஸ்ட் அடுப்படியில போய் வேலையை பாருங்க. நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, பட பட படன்னு கிறு கிறு கிருன்னு வருது. ஆமாமா, ஃபர்ஸ்ட் எனக்கு சமைச்சுதாமா சாப்பிட.
சரி மக்கா, சீக்கிரமா மார்க்கெட்டுக்கு போய் ஆடுறது ஓடுறது தாவறது பறக்கிறது எல்லாத்தையும் வாங்கிட்டு வா மக்கா.
அம்மா விதவிதமா சமைச்சு தாரேன், சாப்பிடு.
ஆ சரிம்மா, இந்த போய் வாங்கிட்டு வரேன். மீனா கோவப்படாம கூலா இருமா, ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம், அப்புறமாட்டி என்ன ஏதோ முடிவெடுப்போமா.
இங்க பாருனே, நான் முடிவெடுத்தது முடிவெடுத்ததே. அந்த சுடிதார்காரி அம்மாவை மதிச்சு உன்னைய மதிச்சு வீட்டோட இருந்தா இருக்கணும், வீட்டு வேலை எல்லாம் செய்யணும். ஆனா உனா ஆத்தாக்காரி வீட்டுக்கு போக கூடாது. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தானே ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடுவேன். நாளைக்கே போய் நானும் அம்மாவும் என்ன ஏதுன்னு ஒரு முடிவு கட்டிட்டு வாரோம்.
மீனா மீனா நீ எதுக்குமா போற? நான் போய் ராதிகாவை கூட்டிட்டு வரேன்.
ஆமா, இங்க எல்லாம் வீரப்பத்தான் பேசுவ. மாமியார் வீட்டுக்கு போனோம்னு அப்படியே மயங்கிருவீல. நீ ஒண்ணும் போக வேணாம், நானும் அம்மாவுமே போய் என்ன ஏதுன்னு பேசி எடுத்துட்டு வாரோம். நானும் இன்னைக்கு திருந்திருவா நாளைக்கு திருந்திருவான்னு போனா போதுன்னு விட்டா அவ ரொம்ப தான் ஆடுறா. எங்க அம்மா மேலேயே கைய வைக்க ஆரம்பிச்சுட்டாளா? எங்க அம்மாவுக்கு நான் இருக்கேன், நான் கேட்பேன். அந்த சுடிதார்காரி வீட்டுக்கு போய் அவளுக்கு ரெண்டு கிளி, அவ ஆத்தாவுக்கு ரெண்டு கிளி, அவங்க அண்ணி ஒருத்தவர் இருக்காளே நெட்ட கொக்கு, அவளுக்கு ரெண்டு கிளி விட்டாத்தே சரிப்படும். ஆமா, உள்ளக்க வாமா.
ஐயோ, என் தங்கச்சி சரியான கோபத்துல இருக்காளே, அங்க போய் என்னென்ன கலகத்தை பண்ண போறாளோ தெரியலையே. சும்மாவே என் பொண்டாட்டிக்கு என் தங்கச்சிக்கு ஆகவே ஆகாது. நாளைக்கு வேற அவ வீட்டுக்கு போய் பஞ்சாயத்து பண்ண போறாளா? ரமேஷ் அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமில் தான். ஏய் சிவா, இவ்வளவு நேரமும் சோக கீதமா இருந்துச்சு, இப்பதான் உன் மூஞ்சில சிரிப்பையே பார்க்க முடியுதுடா. இருக்காதடா பின்ன, பிரியாட்ட பேச போறேன்ல, அதான் ஒரு சந்தோஷம். இங்க பாரு சிவா, நீ பாட்டுக்கு அசால்ட்டா இருக்காத. உங்க அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு மும்மரமா இறங்கிட்டாங்க. உங்க அத்தை மகளையும் வர சொல்லிட்டாங்க. பிரியா சிஸ்டரையும் கூட்டிட்டு போக அவங்க அம்மா வந்திருக்காங்க. டக்குன்னு ஒரு முடிவெடு சிவா. ஆமாண்டா ஜெய், கண்டிப்பா ஒரு முடிவு எடுக்கணும். சரி சிவா, பிரியா சிஸ்டர்கிட்ட போன் பண்ணி பேசு. இந்த சிவா போனு. ம் ஓகேடா சிவா, நீ பேசிக்கிட்டு இரு, நான் வேற யாராவது வாராங்களான்னு பாக்குறேன். ஓகேவா? ஆ ஓகே அஜய். என்ன ரிங்கு போகுது, ஆனா போனை எடுக்க காணா.
Hello.
ஆ Priya.
Hello Siva sir.
Priya Priya அழுகாத பிரியா, அழுகாத, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரியா, அழுகாத.
சார், என்னைய ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு அம்மா வந்திருக்காங்க சார்.
பிரியா, உங்க வீட்லயும் நம்மளுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் கிடையாது, எங்க வீட்லயும் நம்மளுக்கு சம்மதம் கிடையாது. எங்க அப்பாவும் உங்க தங்கச்சி மகளை வர வச்சுட்டாங்க பிரியா. கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு போல இருக்கு. நானும் எவ்வளவோ வேணாம் வேணாம்னு சொல்லி பார்த்துட்டேன் பிரியா, எங்க அப்பா கேட்கவே மாட்டாரு.
அப்பன்னா என்னைய மறந்துட்டு உங்க அத்தை மகளையே நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? சிவா சார், என்னைய மறந்துடுவீங்களா?
பிரியா, அது மட்டும் ஒரு கால பொழுது நடக்கவே நடக்காது பிரியா. இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணா உன்னைய தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டி பிரியா, பொண்டாட்டி. பிரியா, உன்னைய உங்க அம்மா எப்ப கூட்டிட்டு போறாங்க ஊருக்கு?
சிவா சார், இன்னைக்கு சாயந்தரமே ஊருக்கு கிளம்பி போகலாம் தான் எங்க அம்மா முடிவெடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா எங்க மாமா ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு அப்புறமாட்டி போங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நாங்க போயிருவோம் சார், போயிருவோம்.
பிரியா, வருத்தப்படாத பிரியா, இந்த ஊரை விட்டு போகணும்னா நீ சிவா ஒய்ஃபா தான் போகணும்.
அதுக்கு தான் எங்க வீட்லயும் உங்க வீட்லயும் சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்களே சார். என்னைய மறந்துட்டு உங்க அத்தை மகளை கூட நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க சார்.
பிரியா, இங்க பாரு பிரியா, என்னைய சாக வேணா சொல்லு, ஆனா உன்னைய மறந்துட்டு வேற எந்த பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
சார், வேற என்ன சார் செய்யறது? உங்க வீட்ல தான் உங்க அத்தை மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டாங்களே.
அவங்க தானே முடிவு பண்ணிருக்காங்க, வாழ போறது நான் தானே. பிரியா, நான் சொல்றத கேப்பியா கேட்க மாட்டியா?
சிவா சார், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் சார்.
நான் அன்னைக்கே சொன்னேன்ல பிரியா, நம்ம ஒரு கோயில்ல போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு. என்னை நம்பி நீ வருவியா வரமாட்டியா? சீக்கிரமே நம்ம கோயில்ல போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எனக்கு என் குடும்பமும் முக்கியம், நீங்களும் முக்கியம்.
பிரியா, நம்ம குடும்பம் தான் நம்ம கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, நம்ம என்ன செய்ய முடியும்? இங்க பாரு பிரியா, இந்த ஊரை விட்டு நீ போக கூடாது. நீ போறதுக்கு முத நாளே நம்ம கல்யாணம் பண்ணியே ஆகணும் பிரியா, கல்யாணம் பண்ணியே ஆகணும். நான் கூப்பிட்டா நீ வருவீல பிரியா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிற கூப்பிட்டாலும் சரி, இல்ல சாகிறதுக்கு கூப்பிட்டாலும் சரி, நான் கண்டிப்பா வருவேன் சார், நான் கண்டிப்பா வருவேன்.
இந்த ஒரு வார்த்தை போதும் பிரியா, இந்த ஒரு வார்த்தை போதும். கல்யாணத்துக்கான வேலைகளை நான் ஆரம்பிக்கிறேன் பிரியா. ஆரம்பிச்சுட்டு இதே நம்பருக்கு நான் போன் பண்ணி கூப்பிடுறேன், மறந்துடாம வந்துரு பிரியா.
ம் சரி சார்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன், சத்தியமா சொல்லுறண்டி, இனி யாருக்கும் உன்னை தர மாட்டேன்.
சார், யாரோ வார மாதிரி இருக்கு சார், நான் வச்சிரேன் போனை.
ம் சரி பிரியா.
Siva, Priya சிஸ்டர்கிட்ட போன் பேசுனியாடா? ஆ பேசிட்டேன் அஜய். என்னடா முடிவு பண்ணிருக்கீங்க? பிரியா ஊருக்கு போறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா, அதுக்குள்ளேயும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறலாம்னு சொல்லிட்டேன் Ajay. Super Siva, super super. நான் ஆரம்பத்துல இருந்து இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ வீட்லயும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க, உங்க வீட்லயும் சம்மதிக்க மாட்டாங்க. அப்ப முடிவு இதுதானே? ஆமா அஜய், நாங்க ரெண்டு பேரும் கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிறலாம்னு இருக்கோம். அஜய், நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்றா எனக்கு. சிவா, நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுடா, உனக்கு உதவி பண்ணாம நான் யாருக்கு உதவி பண்ண போறேன்? எல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மூஞ்சிய இப்படி வைக்காதடா, சிரிச்ச மூஞ்சியா இரு. கல்யாணத்துக்கான அனைத்து ஏற்பாடையும் நான் பாத்துக்கிறேன் சிவா, நீ கவலை இல்லாம ஹாப்பியா இரு. சரிடா அஜய், உன்னைய மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா. சிவா, புகழ்ந்ததெல்லாம் போதும்டா, வந்ததுக்கு ஒரு டீ சொல்லு, குடிச்சிட்டு போவோம். ஆ சரிடா அஜய்.